திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகத்தில் திருவண்ணாமலை மாவட்ட தமிழ்நாடு யூனியன்ஆப் ஜெர்னலிஸ்ட் சார்பில் கலெக்டர் தர்பராஜ் அவர்களை சந்தித்து தாலுகா செய்தியாளர்களுக்கு வீட்டுமனை வழங்க கோரி கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட ஆட்சித்தலைவராக தர்பராஜ் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவரை திருவண்ணாமலை மாவட்ட தமிழ்நாடு யூனியன்ஆப் ஜெர்னலிஸ்ட் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் வந்தவாசி ரவிச்சந்திரன் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் போலூர் சுரேஷ், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் சேது, மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் சேகர் உள்ளிட்ட செய்தியாளர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து தெரிவித்து தாலுகா செய்தியாளர்களுக்கு வீட்டு மனை வழங்க கோரிய இவை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுக்களை வழங்கினர். மாவட்ட இணைச் செயலாளர் ராமதாஸ் வேல்முருகன், செயற்குழு உறுப்பினர் ராமகிருஷ்ணா, லட்சுமணன், சங்கர், கதிரவன், ஜெய்சங்கர் உள்ளிட்டவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் அவர்களுக்கு புத்தகங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்.